ஐரோப்பாவின் மையப்பகுதியில் அமைந்துள்ள நிலத்தால் சூழப்பட்ட நாடு switzerland. இது வளமான மற்றும் கவர்ச்சியான வரலாற்றைக் கொண்டுள்ளது. உலகளாவிய நிதி மையமாகவும் நடுநிலைமையின் மாதிரியாகவும் அதன் நவீன நிலை வரை உற்சாகமாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. தொல் வரலாறு முதல் ரோமானியர் காலம் வரை சுவிட்சர்லாந்தில் மனித இருப்புக்கான மிகப் பழமையான தடயங்கள் சுமார் நான்கு லட்ச ஆண்டுகளுக்கு முந்தையவை. இருப்பினும் நிரந்தர குடியேற்றங்கள் பனியுகம் முடிவடைந்த பிறகு சுமார் பதினோராயிரம் ஆண்டுகளுக்கு முன்புதான் தோன்றின. ஏரிக்கரைகளில் கட்டப்பட்ட மரத்தாலான கிராமங்கள் போன்ற தொல்பொருள் கண்டுபிடிப்புகள் ஆரம்பகால சுவிஸ் வாழ்க்கையைப் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை வழங்குகின்றன. சுவிட்சர்லாந்தின் ஆரம்பகால குடியிருப்பாளர்கள் ஹெல்வெட்டி, எல்வேட், ஒரு செல்டிக் கெல்டிக் இனக்குழுவாக இருந்தனர். கிறிஸ்துவுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இன்றைய switzerland பகுதி ரோமானியப் பேரரசின் ஒரு பகுதியாக மாறத் தொடங்கியது. குடியேற்றங்களை நிறுவுவதன் மூலம் ரோமானிய ஆதிக்கம் படிப்படியாக வலுவடைந்தது. பூர்வீக மக்கள் படிப்படியாக பல ரோமானிய வாழ்க்கை முறைகளை ரோமானிய மயமாக்கல் ஏற்றுக்கொண்டனர். மேற்கு ரோமானியப் பேரரசின் வீழ்ச்சி ஐந்து மற்றும் ஆறாம் நூற்றாண்டுகளில் ரோமானிய நிர்வாகத்தின் இடிபாடுகளுக்கு வழிவகுத்தது.
இடைக்காலம், குடிபெயர்வு, கிறிஸ்தவம் மற்றும் கூட்டமைப்பின் தோற்றம். ஆரம்பகால இடைக்காலத்தில் இன்றைய switzerland பகுதி மேற்கு ஐரோப்பாவின் பிற பகுதிகளைப் போலவே வளர்ச்சியடைந்தது. ஜேர்மானிய மக்களின் ஆரம்பகால இடம்பெயர்வுகள் எனப்படும் வோல்கர்வாண்டரிங் காலம் குடிபெயர்வுகளால் குறிக்கப்பட்டது. பல்வேறு மக்கள் சுவிட்சர்லாந்திலும் குடியேறியதுடன் புதிய வாழ்க்கை முறைகள் மற்றும் மொழிகளை கொண்டு வந்தனர். ரோமானியர்களால் ஏற்கனவே அறிமுகப்படுத்தப்பட்ட கிறிஸ்தவம் தொடர்ந்து பரவியது. அதன் பேராயங்கள் மற்றும் துறவறக் கட்டிடங்களுடன் தேவாலயம் ஒரு முக்கியமான நில உரிமையாளராக மாறியது. சுவிஸ் கூட்டமைப்பின் தோற்றத்திற்கான அடித்தளமாக ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்றோராம் ஆண்டின் கூட்டாட்சி சாசனம் கருதப்படுகிறது. அந்த நேரத்தில் உரி, சுவிஸ் மற்றும் அண்டர்வால்டன், உரி, ஏசிடபிள்யூஒய்ஜே மற்றும் அண்டர்வால்டன் ஆகிய மூன்று பள்ளத்தாக்கு சமூகங்கள், மூன்று கேண்டன்ஸ், வெளிநாட்டு சக்திகளின் எந்தவொரு தாக்குதல்களிலிருந்தும் தங்களை தற்காத்துக் கொள்ள ஒரு கூட்டணியை உருவாக்கின. பதினான்கு மற்றும் பதினைந்தாம் நூற்றாண்டுகளில் பழைய சுவிஸ் கூட்டமைப்பு கிராமப்புற மற்றும் நகர்ப்புற கம்யூன்களின் கூட்டணிகளின் தளர்வான வலையமைப்பாக உருவானது.
கூட்டமைப்பின் எட்டு கண்டோன்கள் ஏ டைன்டன்ஸ், அக்டோர்ட்ஸ், அக்டோர்ட் என்று அழைக்கப்படுபவை பொதுவாக தங்கள் சொந்த விவகாரங்களை நிர்வகித்தன. மறுமலர்ச்சி மற்றும் ஆரம்பகால நவீன கால போராட்டங்கள். பதினாறாம் நூற்றாண்டு கிறிஸ்தவ மதத்தின் மேற்கத்திய கிளை கத்தோலிக்கம், கைட்டிசிஜம் மற்றும் புராட்டஸ்டன்டிசம், புரோட்டஸ்டன்டிசம் என பிரிந்த மறுமலர்ச்சியைக் கண்டது.
மறுமலர்ச்சி மத மற்றும் சமூக பதட்டங்களுக்கும் கூட்டமைப்பிற்குள் உள்நாட்டுப் போராட்டங்களுக்கும் வழிவகுத்தது. இந்த சவால்களுக்கிடையே switzerland பேரழிவு தரும் முப்பது ஆண்டுப் போரின் போது ஆயிரத்து அறுநூற்று பதினெட்டு முதல் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தெட்டு வரை நடுநிலைமையை பராமரிப்பதில் வெற்றி பெற்றது. சுவிஸ் வெளியுறவுக் கொள்கையில் நடுநிலைமை கொள்கையின் வளர்ச்சிக்கான அடித்தளத்தை அமைத்தது. பதினெட்டாம் நூற்றாண்டு மாற்றத்தின் விதைகள். பதினெட்டாம் நூற்றாண்டு சுவிட்சர்லாந்துக்கு ஒப்பீட்டளவில் அமைதியான காலகட்டமாகும். வேளாண்மையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் ஏற்பட்டன. துணி மற்றும் கடிகாரத் தயாரிப்பு போன்ற குடிசைத் தொழில்கள் உருவாகின. அறிவொளி இயக்கம் என்லைட்டன்மென்ட் மூவ்மெண்ட் அறிவுசார் மற்றும் கலாச்சார பரிமாற்றத்தை ஊக்குவித்ததுடன் கண்டோன் எல்லைகளைத் தாண்டிய தேசிய அடையாள உணர்வை வளர்த்தன. பிரெஞ்சு புரட்சி மற்றும் கூட்டாட்சி அரசின் பிறப்பு. பிரெஞ்சு புரட்சி மற்றும் அதைத் தொடர்ந்த நெப்போலியன் போர்கள் ஐரோப்பாவின் மற்றும் சுவிட்சர்லாந்தின் அரசியல் நிலப்பரப்பை மாற்றியமைத்தன. சமத்துவம் மற்றும் சமூக நீதிக்கான கோரிக்கைகள் குறிப்பாக கிராமப்புற சமூகங்களிலிருந்து எழுந்தன. ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றெட்டாம் ஆண்டில் பிரெஞ்சு படையெடுப்பு பழைய சுவிஸ் கூட்டமைப்பின் சரிவுக்கு வழிவகுத்தது. முதலில் ஹெல்வெடிக் குடியரசு, ஹெல்வெடிக் ரிபப்ளிக் மற்றும் பின்னர் பதினெட்டு பூஜ்ஜியம் மூன்று மைனஸ் கூட்டாட்சி முறைக்கு பதிலாக மாற்றப்பட்டது. நெப்போலியன் தோல்வியடைந்ததைத் தொடர்ந்து ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்து கூட்டாட்சி ஒப்பந்தம் கண்டோன்களுக்கு கைண்டன்ஸ் கணிசமான சுயாட்சியை வழங்கியது. இருப்பினும் உண்மையான கூட்டாட்சி அரசை அடைவது உள்நாட்டு போராட்டங்கள் மற்றும் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தேழாம் ஆண்டின் சோண்டர்பன் போர் சோண்டர்பன் வார் பழமைவாத கத்தோலிக்க கண்டோன்கள் மற்றும் முற்போக்கான தாராளவாத கண்டோன்கள் இடையேயான உள்நாட்டுப் போரை சமாளிக்க வேண்டியிருந்தது. தாராளவாத கண்டோன்களின் வெற்றி ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தெட்டாம் ஆண்டில் பெர்னை பர்ன் கூட்டாட்சி தலைநகராக தேர்ந்தெடுத்து சுவிஸ் கூட்டாட்சி நிறுவப்பட்டது. இதில் ஒரு கூட்டாட்சி அரசியலமைப்பின் கீழ் கண்டோன்களை ஒன்றிணைத்தது. சுவிஸ் கூட்டாட்சி அரசின் நிறுவனம் கூட்டாட்சி அரசின் அதிகாரங்களை மேலும் விரிவுபடுத்திய ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி நான்காம் ஆண்டின் அரசியலமைப்பு மற்றும் switzerland தனது நேரடி ஜனநாயக முறையை மேலும் வளர்த்துக் கொண்டது. இருபதாம் நூற்றாண்டு உலகப் போர்கள், பொருளாதார வளர்ச்சி. switzerland முதல் மற்றும் இரண்டாம் உலகப் போர்களின் நேரடி பேரழிவிலிருந்து தப்பியிருந்தாலும் குறிப்பிடத்தக்க பொருளாதார மற்றும் அரசியல் தாக்கங்களை அனுபவித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பதாம் ஆண்டின் உலகளாவிய பொருளாதார நெருக்கடி நாட்டை பல ஆண்டுகள் நீடிக்கும் வீழ்ச்சியில் ஆழ்த்தியது. இருப்பினும் இரண்டாம் உலகப் போரின் போது வெளிப்புற அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள அரசியல் சக்திகள் ஒன்றிணைந்தன. போருக்குப் பிந்தைய காலகட்டம் சேவை சார்ந்த பொருளாதாரத்திற்கு படிப்படியான மாற்றத்துடன் பொருளாதார வளர்ச்சியைக் கண்டது. இருபதாம் நூற்றாண்டில் switzerland ஒரு செழிப்பான நாடாக மாறுவதைக் கண்டது. அதன் நடுநிலை மற்றும் அரசியல் நிலைத்தன்மை சர்வதேச வணிகங்களை ஈர்த்ததுடன் இதனை ஒரு உலகளாவிய நிதி மையமாக மாற்றியது. switzerland பனி போரின் போது தனது நடுநிலையை பராமரித்தது. அதே நேரத்தில் மேற்கு ஐரோப்பாவுடன் பொருளாதார ரீதியாக இணைந்து கொண்டது.
இருபத்தோராம் நூற்றாண்டு சுவிட்சர்லாந்து, உலகமயமாக்கல் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம். பனி போரின் முடிவு மற்றும் உலகமயமாக்கலின் தோற்றம் சுவிட்சர்லாந்துக்கு புதிய சவால்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தியது. தனது பொருளாதார வலிமையை பராமரிக்கும் அதே வேளையில் சுவிட்சர்லாந்து இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டில் ஐக்கிய நாடுகளுடன் இணைந்து சர்வதேச அமைப்புகளுடன் கவனமாக ஈடுபட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றிய உறுப்புரிமைக்கு பதிலாக ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இருதரப்பு ஒப்பந்தங்களின் கொள்கையை பின்பற்றியுள்ளது. இந்த அணுகுமுறை தொடர்ச்சியான விவாதங்களுக்கும் சுவிஸ் மக்கள் கட்சி குறிப்பிடத்தக்க அரசியல் செல்வாக்கை பெற்ற தேசிய பழமைவாத சக்தியின் தோற்றத்திற்கும் வழிவகுத்தது. சவால்கள் இருந்த போதிலும் சுவிட்சர்லாந்து நிலைத்தன்மை, செழிப்பு மற்றும் ஜனநாயக புதுமையின் தீபமாக உள்ளது. அதன் வரலாறு ஒற்றுமை, மீட்சி மற்றும் நடுநிலைமையின் அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் சக்தியை நிறுவுகிறது.